அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Shariyath_dawah. அதாவது மீலாத், அதாவது ரப்பியுல் அவ்வலுடைய மூன்றாமுடைய பிறை நாளில் நாம் இங்கு இருக்கிறோம். இரண்டாவது மூன்றாவதுடைய நடுவில் பிறவி நாளில் நாம் இன்று இருக்கிறோம். எந்த பிறையை கண்டாலும் அல்லாஹும்ம அஹில்லவ அலைனா பில் இம்னி வஸ்ஸலாமதி பில் ஈமானி ரப்பி வ ரப்புக்கல்லா என்று துவாவை ஓதுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். இந்த ரப்பியுல் அவ்வலுடைய 12 நாட்கள், ரப்பியுல் அவ்வல் 12 திங்கட்கிழமை நாளில் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள், இறந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபருடைய மாதத்திலிருந்து நோய்வாய்ப்பட்டார்கள். ரப்பியுல் அவ்வலுடைய 12ஆம் நாள் இறந்தார்கள். ரப்பியுல் அவ்வலுடைய 12ஆம் நாள் பிறந்தார்கள். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. இது இங்கிலீஷில் கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததை கொண்டாடுறதுக்காக நிறைய மஜ்லீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வாங்க, மௌலூத் ஓதுவாங்க, சுபஹான மௌலூத் ஓதுவாங்க. போன வருஷம் கூட நம்ம சேனலில் அது ஓதிருந்தோம். அதாவது மௌலூத் வந்து ஓதுவாங்க மஜ்லிஸில். இப்போ எதற்காக ஓதுகிறார்கள் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ வேண்டும் என்பதற்காகவே ஓதுகிறார்கள். இப்போ என்ன புகழ்வதற்காகவே மட்டுமே ஓதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்றதுக்காக ஓதுறாங்க. ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை புகழ்வதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், என்னை புகழ்வதால் நான் மகிழ்ச்சி அடைவதில்லை அப்படின்னு. நான் என்னை புகழ்வதால் நான் மகிழ்ச்சி அடைவதில்லை. மகிழ்ச்சி அடைவாங்க. ஆனால் அவர்களுக்குரிய பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எவர் பின்றுவாரோ அப்பதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி. புகழ்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி கிடையாது. நபி அவர்களே கூறினார்கள், மகளிர்கள் புகழாமல் இருக்கக்கூடாது. துவாவுடைய இரண்டாவது நொடியில் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தும் புகழும் சொல்ல வேண்டும் என்பது ஃபர்து. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ வேண்டும். ஆனால் அவங்க வாழ்க்கை வழியில் நடக்கும் போது அவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதுவும் இல்லாமல் ஒரு சிறிய சம்பவம், அதை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து கேட்டாங்க. தன்னுடைய கடைசி மூச்சு வரை உம்மத்தி உம்மத்தி என்று அழுதவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஃபாத்திமா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வந்தபோது, நபி அவர்களே, அவங்க அந்த இறப்புக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு, ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிருச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது தாங்கள் மரணிக்க போவதாக அவர்களுக்கு முன்னோடியே தெரிந்து விட்டது. ஏன்னா நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு முன்னோடியாகவே தெரிந்துவிடும், அது அல்லாஹ் எச்சரிக்கை செய்து விடுவான். அப்படி சொன்னோடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்களாம், அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நபி அவர்களே நீங்கள் இப்போது ரொம்ப துன்பம் படுறீங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு கபரில் சொர்க்கத்துடைய மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், இந்த ஒரே ஒரு வார்த்தை தான், நான் இங்கே இருந்து என் உம்மத்துக்காக கடைசி மூச்சு வரை போராடுவேன். நான் இறந்த பிறகும் யார் என்னுடைய உம்மத் எவன் தவறு செய்கிறானோ அவனுக்காக நான் அழுது அழுது பாவம் கேட்பேன் கபரில் கூட அப்படின்னு சொன்னாங்க. அந்த கபரில் கூட எனக்கா நான் என்னுடைய உம்மத் எவன் தவறு செய்கிறோமோ அவனுக்காக நான் பாவம் மன்னிப்பு அல்லாஹ்விடம் கேட்பேன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பாருங்க, நம்முடைய ஒரு உம்மத்துக்காக இம்மையிலையும் அவங்க கவலைப்பட்டிருக்காங்க, மறுமையிலையும் கவலைப்பட்டிருக்காங்க. இப்போ கூட நம்ம செய்கிற ஒவ்வொரு தவறுகளுக்காகவும் நபி அவர்கள் துன்பப்பட்டே இருக்காங்க. நபி அவர்கள் துன்பப்படுறது நம்மளுக்கு மகிழ்ச்சியா? நபி அவர்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் இவங்க துன்பம் தருமாறு பண்ணக்கூடாது அப்படின்னா, இவர்களை துன்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னா நபியோடைய வாழ்க்கை வரலாற்றுப்படி நடக்கணும், வாழ்க்கையப்படி நடக்கணும். அல்லாஹு தஆலா எந்த நபியையும் இவர்களை போல் நடங்கள், இவர்களை போல் நடங்கள் அப்படின்னு சொல்லலை. எத்தனையோ நபிமார்கள் வந்தார், 1,20,000க்கு மேலே நபிமார்கள் வந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே முன்னோடியாக்கத்துக்கு வந்தார்கள். ஏன்னா எல்லா நபிக்கும் வந்து நிறைய நபிகர்மார்கள் வந்து தவறு செஞ்சிட்டான், அது அல்லாஹ் இது பண்ணான். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க ஒரு தவறும் கூட செய்யாத ஒரே மனிதன் அவர் மட்டும்தான். தான் வாழ்நாள் முழுக்க தவறு செய்யாத ஒரே மனிதன் அவர் மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர்களை முன்னோடியாக வைத்து நாம் நடப்போமாக. ஆமீன். சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சொல்றதால அல்லாஹ் நம் மீது ஸலவாத் சொல்கிறான் என்று சொல்றாங்க. இப்படி நாம நபி மீது ஸலவாத் சொல்லும் போது அல்லாஹ் நம் மீது ஸலவாத் சொல்கிறான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.